என்ன என் தம்பி பாய் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலை பாய் தான் பார்க்க போகிறோம். பழைய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பனை ஓலை பொருட்கள் நம்ம பயன்பாட்டிலேயே இருந்துட்டு இருக்கு.
பனை ஓலை பாய் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது.
நம்ம உடலில் உள்ள சூட்டை கம்மி பண்ணி மிதமா வச்சுக்க உதவுது.
இந்த மாதிரி மேட்டை டிரைவர்ஸ் கூட சீட்ல போட்டு உட்கார யூஸ் பண்ணிக்கலாம்.
டிரைவர்ஸ் எல்லாம் அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கனால உடம்பு சூடா இருக்கும். இந்த மேட்டை அவங்க சீட்ல போட்டு உட்காரனால அவங்களோட உடம்பு சூட்டை மிதமா வச்சுக்கும்.
பெரிய பெரிய சமையல்லாம் பண்ணக்கூடிய இடத்துலன்னா இந்த மாதிரி கல்யாண வீடு,
மத வழிபாடு தலங்கள்,
அங்கெல்லாம் இந்த பாயை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. உணவுப் பொருட்கள்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் பேக் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ கூட கருப்பட்டி, சர்க்கரை அதுதான் இந்த மாதிரி பாக்ஸில் தான் பேக் பண்ணி வருது.
நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான பாய் இருக்கு. ஒன்னு குருத்தோலை, இன்னொன்னு சாரோலை. இந்த குருத்தோலை பாய் பாத்தீங்கன்னா நல்ல பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கும்.
நியூ பார்ன் பேபினா என்ன சைஸ் போடுறதுக்கு இந்த பாயை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பாய் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்பா இருக்கும். இதை நம்ம பொருட்கள் காய போட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயில 2-3 சைஸஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன சைஸ் விருப்பமோ நாங்க அதை அனுப்பி தருவோம்.
இந்த மாதிரி பொருட்கள் வேணும்னா மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.